ஏகப்பட்ட படங்கள் நீங்க பண்ணியாச்சு சார். இப்ப வரைக்கும் வந்து மக்கள் மத்தியில இந்த படம் தான் எல்லாருக்குமே ரெஜிஸ்டர் ஆயிருக்குன்னா எந்த படம் நீங்க சொல்லுவீங்க? ஃபர்ஸ்ட் டாப் த்ரீல நம்பர் ஒன் எந்த படம்?
எனக்கு ஓடிடி ரிலீஸில் வந்து ஜகமே தந்திரம்.
ஆ ஓகே.
ஜகமே தந்திரம்.
அது எதனாலன்னா, நான் ஒரு கோயிலுக்கு போயிருந்தேன்.
ம்.
ஆ
பெங்களூர்ல இருந்து ஒரு ஃபேமிலி வந்திருந்தாங்க.
ஆ
ஓகே.
அதில் ஒரு சின்ன பொண்ணு வந்துருந்துச்சு, ஒரு ஆறு ஏழு வயசு இருக்கும் அந்த பொண்ணு வந்துருந்துச்சு.
ம்
அவர் வந்து பார்த்துட்டு, சார் நான் உங்கள் பையனுடைய பெரிய ஃபேன்,
ஆ.
ம்
நல்லா இருந்துச்சு சார் ஜகமே தந்திரம், நாங்கள் ஓடிடியில் பார்த்தோம், நல்லா அருமையான படம் சார் அப்படின்னது. இந்த ஜகமே தந்திரம் சொல்லும்போது அந்த பொண்ணு டக்குன்னு என்னை பாட்டு, இவர் அந்த தட்டு கழுவுற தாத்தால அப்படின்னுச்சு.
<laughs> ஓகே.
ஆ ரெஜிஸ்டர்.
ஸோ அந்த அளவுக்கு அந்த கேரக்டர் எனக்கு வந்து ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துச்சு.
ஓகே.
ஆ
அது உண்மையிலே அது வந்து ஒரு அகதிகளுடைய வழியை சொன்ன ஒரு கேரக்டர். அது எனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த படம்.
ஓகே.
ம், ம்.
அந்த படம்
உங்களுக்கு ஆனா கொஞ்சம் வருத்தம் இருக்கா சார், ஜகமே தந்திரம் வந்து இன்னும் நல்லா ரீச் ஆயிருக்கலாம் ஆடியன்ஸ்ட அப்படின்னு?
ஆமாம், தியேட்டரில் வந்துருந்துச்சுன்னா கண்டிப்பாக ரீச் ஆயிரும்.
ஓகே.
ம்.
தியேட்டரில் வந்து தியேட்டர் படம் தான் அது, பிளான் பண்ணி எடுத்த படம் அது.
தியேட்டருக்காக தான் பிளான் பண்ண படம்.
ம், ம்.
ம்.
அது அதுக்கப்புறம் அந்த நேரம் அந்த கொரோனா அந்த மாதிரி இருந்தனால அவங்க அது அடுத்து அதே மாதிரி மகானா அதே மாதிரி தான் தியேட்டருக்காக பிளான்
ஆமா.
ஆமா.
பண்ணது தான்.
ம்.
அதுவுமே ஓடிடிக்கு போயிடுச்சு. இந்த ரெண்டு படம் ஓடிடிக்கு போனது பெரிய வருத்தம் தான் எங்களுக்கு.
ம், ம்.
ஓகே
ஓகே.
தியேட்டர் ரிலீஸ் ஆயிருந்துச்சுன்னா அதனுடைய அந்த கூசம்பன்ஸை நம்ம கொஞ்சம் என்ஜாய் பண்ணியிருக்கலாம் நம்ம.
<laughs> ஓகே.
ஓகே. பட் ஆக்சுவலா ஜகமே தந்திரம் வந்து கார்த்திக் சுப்புராஜோட டைரக்ஷனுங்கிறதுனால அவர் எப்படி சார் உங்கள்ட்ட ரொம்ப ஸ்ட்ரிக்டாலாம் இருக்க மாட்டாரா? அப்பா எதுக்கு அப்படிங்கிற மாதிரி
இல்லை, அப்பா பையனை வீட்டோ வீட்டோட சரி,
<laughs>
ஆக்டிங்னு வந்துட்டா இல்ல.
ஆக்டர்னா ஆக்டர், அவன் டைரக்டர், அவ்வளோதான்.
ஓ!
ஓகே.
ஓகே.
ஆனா உங்களெல்லாம் வந்து நீங்க ஏதாவது சொதப்பினீங்கன்னா திட்டும் விழுமா?
அந்த மாதிரி ஒன்று திட்டமாட்டான், அசிஸ்டண்ட்டை கூப்பிட்டு சொல்லி விடுவான்.
ம்.
<laughs> ஓகே. டைரக்ட்டா டீல் பண்ணாம அப்படியே இன்டைரக்ட்டா.
அப்போ ரொம்ப இது பண்ணா நான் வருவேன், என்னண்ணே நான் சொல்கிறபடி செய்யுங்கண்ணே நான் அப்படின்ட்டு போயிடுவேன் டக்குன்னு.
ஆ ஓகே.
அப்போ தன்னடக்கமாதான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஓகே.
ஓகே.